பாட்டாளி மக்கள் கட்சி உண்மை தொண்டர்கள், தீவிரமான தொண்டர்கள், இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுங்க, ஒரு 100 பேர், ஒரு 500 பேர் கிளம்பி போங்க. கிளம்பி போயிட்டு நல்லா சட்டையெல்லாம் மடிச்சு விட்டுக்கிட்டு அன்புமணி மச்சான் வீட்டுக்கு போங்க. போயிட்டு நீ எப்படி வன்னியர்களை பத்தி தப்பா பேசலாம், நீ எப்படி எங்க சின்னையாவை பத்தி தப்பா பேசலாம். அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் என்ன பண்றீங்க, அந்த 500 பேர் அங்க அடி வாங்கிட்டு எடப்பாடி வீட்டுக்கு போங்க. அதுக்கப்புறம் அங்க முடிச்சுட்டு வைகை செல்வன் வீட்டுக்கு போங்க. அதுக்கப்புறம் அங்க முடிச்சுட்டு CV Shanmugam வீட்டுக்கு போங்க. அதுக்கப்புறம் அங்கேயும் முடிச்சுட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போங்க. பிச்சை எடுத்தவங்க பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசன் எடப்பாடி சொன்னாலும் பொத்திக்கிட்டு இருப்போம். எங்களோட கோவண துணி தான் அன்புமணி ராமதாஸ் அங்க போய் பட்டு வஸ்திரமா இருக்குன்னு அதிமுக வைகை செல்வன் சொன்னாலும் பொத்திக்கிட்டு இருப்போம். நாங்க வந்து முதல் நாள் முதல் கையெழுத்தெல்லாம் ஒன்றும் நொட்ட மாட்டோம்னு அண்ணாமலை சொன்னாலும் கூட்டணியிலே இருந்துகிட்டு கலாய்ச்சாலும் நம்ம பொத்திக்கிட்டு இருப்போம். தேர்தல் களம் பயங்கர சூடு பிடிச்சிருக்கு. நாளையோட தேர்தல் பிரச்சாரம் நிறைவடைய போகுது. பயங்கரமா பிஜேபியையும் பிஜேபி கூட்டணி கட்சிகளையும் முற்போக்காளர்களும் பகுத்தறிவாளர்களும் எதிர்கட்சிகளும் விமர்சனம் பண்ணிக்கிட்டு வருது. அதுல பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு பிஜேபி கூட கூட்டணி வச்சதுனால. வழக்கமா பகுத்தறிவாளர்களும் முற்போக்காளர்களும் தான் பாட்டாளி மக்கள் கட்சியை பெரும்பான்மையா விமர்சிப்பாங்க. இந்த தடவை அதிமுக பயங்கரமா இறங்கி அடிக்குது பாட்டாளி மக்கள் கட்சி. பத்தாக்குறைக்கு கூட்டணியில் இருக்கிற அண்ணாமலையெல்லாம் அன்புமணியை கலாய்க்கிறார். அந்த அளவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியோட நிலைமை மோசமடைந்துச்சு. அவங்களோட கூட்டணி முடிவு அவங்கள அந்த நிலைமைக்கு கொண்டு வந்திருக்கு. ஒவ்வொருத்தரும் அன்புமணியையும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் எப்படி கலாய்ச்சிருக்காங்க, என்ன பேசியிருக்காங்க அப்படின்னு ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல அதிமுகவை எடுத்துப்போம். CV Shanmugam எடுத்துக்கிட்டீங்கன்னா, CV Shanmugam பயங்கரமா இறங்கி அடிக்கிறாரு, பயங்கரமா பேசுறாரு. உண்மையெல்லாம் பேசுனா அசிங்கமாயிடும் அப்படின்லாம் சொல்றாரு. ஏன்னா அவர் தான் அந்த கூட்டணி குறித்தான பேச்சுவார்த்தைகள்லாம் பயங்கரமா முன்னெடுத்துட்டு இருந்தார். அதனால அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றமாகவும் உள்ள நடந்த விஷயம்லாம் அவருக்கு நிறைய தெரியும் அப்படிங்கிறதுனால வெளிப்படையா என்னால் எதுவும் பேச முடியல, சொன்னா அசிங்கமாயிடும் அப்படின்லாம் பேசிட்டு வர்றாரு CV Shanmugam. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். வைகை செல்வன் அப்படின்னு அதிமுகல முன்னாள் அமைச்சராகவும் இருந்திருக்காரு, எம்எல்ஏவும் இப்ப இருக்காருன்னு நினைக்கிறேன். வைகை செல்வன் பேச்சாளர், எழுத்தாளர். அவர் என்ன சொல்லியிருக்காரு, நாங்க கழட்டி போட்ட கோவண துணி தான் பாட்டாளி மக்கள் கட்சி, எங்களோட கோவண துணி தான் அண்ணாமலை கழுத்துலையும் மோடி கழுத்துலையும் பட்டு அங்க வஸ்திரமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டாளி மக்கள் கட்சியை பயங்கரமா இறங்கி அடிச்சிருக்காரு வைகை செல்வன். பாட்டாளி மக்கள் கட்சியை தான் கோவணம், அதிமுகவோட கோவணம், அதுவும் கலட்டி போட்ட கோவணம் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சிச்சிருக்காரு. நாமளா ஏதோ சொல்லிட்டதா கூட பாட்டாளி மக்கள் கட்சியோட உண்மை தொண்டர்கள் கோச்சிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால அவர் பேசின அந்த கிளிப்பையும் நான் ஆட் பண்றேன், பாருங்க.
பாமக வேண்டாம் என்று நாங்கள் சொல்லிவிட்டோம். பாமகவை தூக்கி எறிந்து விட்டோம். நாங்கள் கலட்டி போட்ட கோவண துணி இன்று பாமக அண்ணாமலை கழுத்திலும் மோடி கழுத்திலும் பட்டு அங்கவஸ்திரமாக மின்னிக் கொண்டிருக்கிறோம்.
அதுக்கப்புறம் நம்ம எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி பாட்டாளி மக்கள் கட்சியை விமர்சிச்சு ஏன் வேற எந்த கட்சியுமே விமர்சிச்சு நான் பார்க்கல.
அந்த அளவுக்கு பூந்து விளையாடி இருக்காருன்னே சொல்லலாம். என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நாங்க போட்ட பிச்சை தான் பாட்டாளி மக்கள் கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சிக்கு அன்புமணி ராமதாஸ்க்கு இப்ப எம்பி பதவி இருக்கிறது அதிமுக போட்ட பிச்சை, நாங்க போட்ட பிச்சை தான் பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாஸுக்கு இருக்கிற பதவியும், அவங்க மாறி மாறி கூட்டணி வச்சுட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அது மட்டும் இல்லாம அதோட பிச்சமா போய் ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்புமணி ராமதாசும் பாட்டாளி மக்கள் கட்சியும் எல்லா கட்சிக்கிட்டையும் பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றாரு. இதுல என்ன ஹைலைட்னா, எல்லாம் அம்மா பிச்சை போடுங்க, தாயே பிச்சை போடுங்கன்னு கேட்பாங்க. இவர் ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்கன்னு பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் கேட்டதா அவர் பதிவு பண்ணியிருக்காரு. இதுவும் நாம சொல்லலைங்க, நாம பதிவு பண்ணல, எடப்பாடி பழனிசாமி தான் பதிவு பண்ணியிருக்காரு. நம்ம ஒன்றும் போய் பேசல. சந்தேகம் இருந்தால் அதுக்கான கிளிப்பையும் நாம ஆட் பண்றோம்.
அன்புமணி ராமதாஸ் அவர் பேசுறார், நாங்கள் அண்ணா திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, திமுக கூட்டணி இருந்தாலும் சரி, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்க, ஐயோ பிச்சை போடுங்கன்னு போடார். அப்படித்தானே போட்டு நாடாளுமன்றம் ஆகியிருக்கிறீங்க. இப்போ பாரதிய ஜனதாவோட போய் கூட்டணி வச்சிருக்கிறீங்க. அங்க ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என்று சொல்லிட்டாங்க. அப்போ உங்க கொள்கை என்னாச்சு?
அதுக்கப்புறம் அண்ணாமலை, அதாவது அதிமுகவாவது கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துச்சு, கூட்டணியில் இல்லை, எதிர்கட்சியா தங்களை காட்டிக்கிறாங்க, அதனால எதிரில் உள்ள ஆளை விமர்சனம் பண்றாங்க. பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி ராமதாஸை விமர்சனம் பண்றாங்க. நாங்க கழட்டி போட்ட கோவணம் தான் பாமக, நாங்க போட்ட பிச்சை தான் அன்புமணி ராமதாஸோட பதவி அப்படின்லாம் விமர்சனம் பண்றாங்க. இதையாவது ஒரு வகையில எதிர்கட்சியா இருக்காங்க, அதனால விமர்சனம் பண்றாங்கன்னு கூட ஏத்துக்கலாம். ஆனா அண்ணாமலை விமர்சனம் பண்றாரு, கூட்டணியிலே கூட்டு வச்சுக்கிட்டு கூடவே இருக்கிறவங்களை கழுத்து இருக்கிற வேலை தான் பாஜக ஓடுது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பேசிட்டு வரோம். கூட்டணி அறிமுக கூட்டத்துல மோடி வந்த கூட்டத்துல அன்புமணியை எவ்வளவு அசிங்கப்படுத்தினாங்க பாஜக அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அதே போலதான் பாட்டாளி மக்கள் கட்சியை அன்புமணி ராமதாஸை அண்ணாமலையை அசிங்கப்படுத்தியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா வந்த உடனே முதல் நாள் முதல் கையெழுத்து மதுவிலக்கு, மது ஒழிப்பு அப்படின்லாம் நாங்க சொல்ல மாட்டோங்க அம்மா, நாங்க சொல்ல மாட்டோங்க அக்கா, நாங்க சொல்ல மாட்டோங்க. நாங்க படிப்படியா மதுவை குறைப்போம். நாங்க அதுக்கு பதில் கள்ளுக்கடையை ஓப்பன் பண்ணுவோம். முதல்ல ஒரு 10% க்ளோஸ் பண்ணுவோம், அப்புறம் ரெண்டாவது வருஷத்துல இன்னும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணுவோம், அப்புறம் மூணாவது வருஷத்துல முழுசா க்ளோஸ் பண்ணுவோங்க. அம்மா தாயே, அக்கா, அண்ணா, நாங்க அப்படி சொல்லலைங்கண்ணா, நாங்க முதல் நாள் முதல் கையெழுத்தெல்லாம் மதுவை ஒழிக்க மாட்டோங்கண்ணா அப்படின்னு பாட்டாளி மக்கள் கட்சியும் அன்புமணி ராமதாசும் தங்களோட தாரக மந்திரமா போற மேடையெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்க அன்புமணியோட முதல் நாள் முதல் கையெழுத்து மது ஒழிப்பு அப்படிங்கிற பிரச்சாரத்தை கொச்சப்படுத்திருக்காரு. கூட்டணியில் இருந்துகிட்டே கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்திருக்காப்புல அண்ணாமலை. இதையும் நாம போய் சொல்லலைங்க, நாம சும்மா சொல்லலைங்க, அதுக்கான வீடியோ கிளிப்பையும் போடுறோம், நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க.
நம்ம டாஸ்மாக்கை மூட போறோம், வந்தோடனே முதல் கையெழுத்துல டாஸ்மார்க் எடுத்துருவோம், அதை நாங்க சொல்ல போறது இல்லைங்கம்மா. ஆனால் முதல் நாள் கள்ளுக்கடையை திறக்கப் போகின்றோம். ஏன்னா யாரையும் போய் நீங்க குடிக்காதீங்கன்னு வாயை போய் பொத்த முடியாதுங்க.
இப்போ கடைசியா ஒருத்தர் விமர்சனத்தை தான் நம்ம பார்க்க போறோம். இதுதான் விமர்சனங்கள்லயே ஹைலைட்டான விமர்சனம். யாருன்னா அன்புமணி ராமதாஸோட மச்சான் விஷ்ணு பிரசாத் அப்படின்னு. அவர் கடலூர் வேட்பாளர், காங்கிரஸ் கட்சி வேட்பாளர். மச்சான்னா எப்படி மச்சான்னா, சௌமியா அன்புமணி இருக்கார் இல்லையா, அதாவது அன்புமணியோட மனைவி சௌமியா அன்புமணியோட அண்ணன் நினைக்கிறேன். அண்ணனா தம்பியா? இல்ல அண்ணன் தான் நினைக்கிறேன். அவரு அன்புமணி ராமதாஸ படு பயங்கரமா விமர்சிச்சிருக்காரு. என்ன விமர்சிச்சிருக்காருன்னா, நீங்க அதிமுக கூட கூட்டணியில இருந்தீங்க, அதிமுகவால தான் எம்பி பதவி உங்களுக்கு கிடைச்சிச்சு. அப்போ நீங்க கூட்டணியை விட்டு வெளியே வந்திருந்தா, கூட்டணி வேணான்னு நீங்க முடிவு பண்ண பிறகு உங்களோட எம்பி பதவியை ரிசைன் பண்ணிருக்கணும் இல்ல, ராஜினாமா பண்ணிருக்கணும் இல்ல அப்படிங்கிற கேள்வி கேட்கிறார். இது இன்னொரு விஷயத்தோட ஒப்பிட்டு கேட்கிறார். என்னன்னு கேட்கிறாருன்னா, கூட்டணி விட்டு வெளியே வந்த நீங்க எம்பி பதவியை ராஜினாமா பண்ணல, ஆனா எங்க அண்ணன் தொல் திருமாவளவன், டாக்டர் தொல் திருமாவளவன், எழுச்சி தமிழர் தொல் திருமாவளவன் என்ன பண்ணாருன்னா, அதிமுக கூட கூட்டணியில் இருந்தார். அதிமுக கூட கூட்டணியில வச்சு எம்எல்ஏ பதவி ஜெயிச்சிருந்தார். எம்எல்ஏவா இருந்த டாக்டர் தொல் திருமாவளவன் கூட்டணியை விட்டு வெளியே வந்ததுன்னே எம்எல்ஏ பதவியை துச்ச மாதிரி தூக்கி எறிஞ்சார், ராஜினாமா பண்ணிட்டு வந்தார். தன்மான தலைவியா எங்க எழுச்சி தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொன்னது? நாம சொல்லல, அன்புமணி ராமதாஸோட மச்சான் விஷ்ணு பிரசாத் சொல்றார். அவரு தன்மான தலைவரா, எழுச்சி தமிழர் தன்மான தலைவரா, பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாஸ் தன்மான தலைவரா? உங்களுக்கு ஒரு நியாயம் வேணாமா அப்படின்னு கேட்கிறார். நீங்க உங்களுக்கு கூட்டணி வேணாம்னா எம்பி பதவியை ராஜினாமா பண்ணிருக்கணும்ல. இப்போ அதிமுக கொடுத்த எம்பி பதவியில தான் அன்புமணி ராமதாஸ் இருக்கார். அதைத்தான் அவரோட மச்சான் கேள்வி கேட்கிறார். அதுவும் என்ன சொல்லியிருக்காரு, இது என்ன பாட்டி சுட்ட வட கதையா, இது என்ன கதையா என்ன, இது வரலாறியா? எழுச்சி தமிழர் என்ன பண்ணாரு, அன்புமணி ராமதாஸ் என்ன பண்ணியிருக்காரு, உங்களுக்கு துணிச்சல் இருக்கு அந்த மாதிரி பண்றதுக்கு, ராஜினாமா பண்ண வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இதையும் நாமளா சொல்லலைங்க, கற்பனை கதை இல்லைங்க, கற்பனை பண்ணி சொல்லலை. இதுக்கான ஆதாரத்தையும் நம்ம வீடியோ கிளிப்பா போடுறோம், நீங்களே பாத்துங்க.
அதிமுகவால் நீங்க வருகிறீர்கள், ஆனால் அதை மறந்துவிட்டு கூட்டணியை மாறுகிறீர்கள். ஆனால் எழுச்சி தமிழர் திருமா இருக்கிறார்களே, அதே அதிமுகவோடு ஒரு காலத்திலே கூட்டணியிலே இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினராகத்தான் இருந்தார். தன்மான தலைமையா அந்த கூட்டணியை விட்டு பிரியும் பொழுது அந்த பதவியை ராஜினாமா செய்து துச்சமென தூக்கி எறிந்த பெருமை எழுச்சி தமிழ் திருமாவுக்கு உண்டு என்று சொன்னால் இது வரலாறு தானே, இது கதையா? பாட்டி சொல்ற கதையா இது?
விமர்சனம் பண்ணியிருக்காரா? இப்ப என்ன பண்ணுங்க, பாட்டாளி மக்கள் கட்சி உண்மை தொண்டர்கள், தீவிரமான தொண்டர்கள், இளைஞர்கள்லாம் என்ன பண்ணுங்க, ஒரு 100 பேர், ஒரு 500 பேர் கிளம்பி போங்க. கிளம்பி போயிட்டு நல்லா சட்டையெல்லாம் மடிச்சு விட்டுக்கிட்டு அன்புமணி மச்சான் வீட்டுக்கு போங்க. போயிட்டு நீ எப்படி வன்னியர்களை பத்தி தப்பா பேசலாம், நீ எப்படி எங்க சின்னையாவை பத்தி தப்பா பேசலாம், வேணா சின்னையாவை விமர்சனம் பண்ணிருக்கலாம், ஆனா நீ எப்படி திருமாவளவனோட சின்னையாவை ஒப்பிட்டு பண்ணி பேசுவ, எப்படி கம்பேர் பண்ணி பேசுவ ரெண்டு பேரையும் அப்படின்னு நீங்க போய் ஒரு 500 பேரு அன்புமணி ராமதாஸோட மச்சான் வீட்டுக்கு போங்க. போய் கையை முறுக்கிக்கிட்டு நிமித்திக்கிட்டு நெஞ்சை நிமித்திக்கிட்டு நல்லா தண்ணியை போட்டு போய் பேசுங்க. அதுக்கு அன்புமணியோட மச்சான் விஷ்ணு பிரசாத் பதில் தர மாட்டாரு. நேரா அன்புமணி ராமதாஸே களத்துக்கு வந்து செருப்பை கழட்டி இவங்க 500 பேரையும் அடிச்சு, ஏண்டா எங்க மச்சான் வீட்லயே வந்து பிரச்சனை பண்றீங்களா அப்படின்னு காங்கிரஸ் கட்சிக்காரர் அவங்க மச்சானுக்காக பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டரை அன்புமணி ராமதாஸ் கண்டிப்பா அடிப்பார். நாங்க எங்களுக்குள்ள அரசியல் காரணம் 1000 இருக்கும், அரசியலா நாங்க என்ன வேணா பேசிப்போம், அதுக்கு நீ என் மச்சான் வீட்லயே வந்து நிப்பியாடா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அப்படியே பாட்டாளி மக்கள் கட்சி தொண்டர்கள் என்ன பண்றீங்க, அந்த 500 பேர் அங்க அடி வாங்கிட்டு எடப்பாடி வீட்டுக்கு போங்க, அதுக்கப்புறம் அங்க முடிச்சுட்டு வைகை செல்வன் வீட்டுக்கு போங்க, அதுக்கப்புறம் அங்க முடிச்சுட்டு CV Shanmugam வீட்டுக்கு போங்க, அதுக்கப்புறம் அங்கேயும் முடிச்சுட்டு அண்ணாமலை வீட்டுக்கு போங்க. என்ன பண்ணுங்க, இப்படியே சுத்திக்கிட்டு இருங்க. போவோமா நம்ம 500 பேர் 1000 பேர் எடப்பாடி வீட்டுக்கு போவோமா, அன்புமணி மச்சான் வீட்டுக்கு போவோமா, அண்ணாமலை வீட்டுக்கு போவோமா? போகமாட்டோம்ல, பொத்திக்கிட்டு இருப்போம்ல நம்ம. பிச்சைக்காரன் பிச்சை எடுத்தவங்க பாட்டாளி மக்கள் கட்சி அன்புமணி ராமதாசன் எடப்பாடி சொன்னாலும் பொத்திக்கிட்டு இருப்போம். எங்களோட கோவண துணி தான் அன்புமணி ராமதாஸ் அங்க போய் பட்டு வஸ்திரமா இருக்குன்னு அதிமுக வைகை செல்வன் சொன்னாலும் பொத்திக்கிட்டு இருப்போம். நாங்க வந்து முதல் நாள் முதல் கையெழுத்தெல்லாம் ஒன்றும் நொட்ட மாட்டோம்னு அண்ணாமலை சொன்னாலும் கூட்டணியிலே இருந்துகிட்டு கலாய்ச்சாலும் நம்ம பொத்திக்கிட்டு இருப்போம். ஆனா உங்களிலிருந்து ஒருத்தன், சாதாரண கிராமத்திலிருந்து ஒருத்தன் தன்னோட வருங்கால இளைஞர்களுக்காக பகுத்தறிவை வளர்க்கணும், இருக்கிற அரசியல் சூழ்ச்சியை சொல்லித்தரணும் அப்படின்னு வந்தா நம்ம உடனே போய் அவன் வீட்டான மட்டும் நின்றுடுவோம். அப்படிதானே? ரசிகர் குஞ்சு அரசியல்லே இருக்காதீங்கடா, அறிவை கொஞ்சம் வளர்த்துக்குங்க, அரசியல்னா என்னன்னு தெரிஞ்சுக்குங்க. ஒரு கருத்துக்கு இன்னொரு கருத்து மாற்று கருத்து இருக்கலாமே தவிர கருத்தே வரக்கூடாதுன்னு குரல் வலையை நசுக்கிறது இல்லை அரசியல் அப்படிங்கிறத கொஞ்சமாச்சும் புரிஞ்சுக்குங்க. அன்புமணி ராமதாசும் மற்ற கட்சிகளை விமர்சிப்பாரு, மற்ற கட்சிகளும் அன்புமணி ராமதாசையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் விமர்சிப்பாங்க. விமர்சனத்துக்கு ஆளாகாத பொது வாழ்க்கையில் இருக்கிற எந்த தனி மனிதனும் கிடையாது, விமர்சனத்துக்கு ஆளாகாத எந்த கட்சியும் கிடையாது. 100% யோக்கியமாவே இருக்கிற அரசியல் கட்சிகள் கிடையாது. அரசியல் கட்சினாலே விமர்சனங்கள் உண்டு, அரசியல்வாதினாலே விமர்சனங்கள் உண்டு. அப்படியும் இல்லை முடியாது அப்படின்னா நீங்க போய் அன்புமணி மச்சான் வீட்டில் போய் நில்லுங்க. கருத்தை கருத்தால் அணுகுவோம், பாசிச பிஜேபியை வேறு இருப்போம், வீழ்த்துவோம். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.